வணக்கம் வியூவர்ஸ். ஸ்ரீமத் பாகவதம் கீதா வீரராகவன் எழுதிய ஸ்ரீமத் பாகவதம் பதினோராவது பகுதிக்கு போகும் முன் உங்களுக்கு சில சின்ன டெஸ்ட், சில கேள்விகள் உங்களுக்காக. கேள்வி பகுதி இந்த பகுதியில் பதில் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இப்பொழுது சில கேள்விகள், நாம் ஏற்கனவே பார்த்த பகுதிகளிலிருந்து சில கேள்விகள் உங்களுக்காக. இதோ முதல் கேள்வி. ஸ்ரீமத் பாகவதம் யாரால் எந்த காரணத்தினால் எழுதப்பட்டது? இரண்டாவது, ஸ்ரீமத் பாகவதத்தை எழுதுவதற்கு காரணமானவர் யார்? எதை எழுதச் சொன்னார்? மூன்றாவது, ஸ்ரீமத் பாகவதம் யாரால் யாருக்கு உபதேசிக்கப்பட்டது? நான்காவது, வேதவியாசரின் மகன், தந்தை, பாட்டனார் யாவர்? ஐந்தாவது, வியாசர் வேதவியாசர் என அழைக்கப்பட காரணம் என்ன? ஆறாவது, ஸ்ரீமத் பாகவதத்தின் கதாநாயகன் யார்? ஏழாவது, நான்கு வேதங்களையும் வேதவியாசர் யாருடைய உதவி கொண்டு கற்பிக்கச் செய்தார்? எட்டாவது, புராணங்கள் மொத்தம் எத்தனை? அவை எவற்றின் அடிப்படையில் பிரிக்கப்பட்டுள்ளன? ஒன்பதாவது, வியாச பூஜை, வியாசபீடம், வியாச பகவான் என அழைக்கப்பட காரணம் என்ன? பத்தாவது, ஸ்ரீமத் பாகவதத்தை வியாசர் எழுதும்போது எதற்காக சரஸ்வதி நதி அந்தர்வாகினி ஆனாள்? பதினொன்று, ஸ்ரீமத் பாகவதத்தை கேட்பதால் ஏற்படும் நன்மைகள் என்ன? பனிரெண்டு, ஸ்ரீமத் பாகவதம் நமக்கு யாரை பற்றி கூறுகின்றது? பதிமூன்று, சாதுக்களின் சங்கம் நமக்கு எதை தரும்? ஒரு நொடி பொழுதாவது கிடைக்கும் சாது சங்கம் எப்படிப்பட்டது? பதினான்கு, உப பாண்டவர்கள் யார்? அவர்களை கொன்றது யார்? பதினைந்து, ஸ்ரீ சுகர் யார்? அவர் யாரிடமிருந்து ஸ்ரீமத் பாகவத புராணத்தை உபதேசம் பெற்றார்? பதினாறு, ஆதிசங்கர பகவத் பாதர் நல்ல சங்கத்தை பற்றி என்ன கூறியுள்ளார்? பதினேழு, பரீட்சித்து யார்? அவருக்கு சூட்டப்பட்ட பெயர் என்ன? ஏன் இப்பெயர் சூட்டப்பட்டது? பதினெட்டு, கலிபுருஷனுக்கு எந்தெந்த இடங்களில் தங்க அனுமதி கிடைத்தது? பத்தொன்பது, கலிபுருஷனால் துன்பப்பட்டவர்கள் யார்? இருபது, சாதுர்மாசிய விரதம் என்பது என்ன? அறிந்ததை கூறவும். இருபத்தி ஒன்று, தர்மத்தின் நான்கு தூண்கள் எவை?
இருபத்தி இரண்டு. வேதவியாசர் எந்த காரணத்திற்காக அல்லது எதை போக்குவதற்காக ஸ்ரீமத் பாகவதம் என்ற உயர்ந்த நூலை படைத்தார்? இருபத்தி மூன்று. பற்றற்ற வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது எது? இருபத்தி நான்கு. பரீட்சித்தின் மகன் யார்? குரு யார்? இருபத்தி ஐந்து. அஸ்வத்தாமனின் பிரம்மாஸ்திரம் யாரை தாக்கியது? இருபத்தி ஆறு. சிறுவனாயிருந்த நாரதருக்கு பகவான் எந்த காரணத்தினால் காட்சி கொடுத்து பின் மறைந்தார்? இருபத்தி ஏழு. காளையாக வந்தது யார்? பசுவின் வடிவில் வந்தது யார்? பதில்கள் தெரிந்து கொள்ள காத்திருங்கள். அடுத்த வீடியோவில் காண்போம். நன்றி, வணக்கம்.